அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் sasindhiran பேசுகிறேன். இன்றைக்கி பேரோட முதல் எழுத்து S K G இந்த எழுத்துக்களில் இருந்தால் எந்த மாதிரியான குணாதிசயங்களோட அவங்க செயல்படுவாங்க, எந்த மாதிரியான தொழில்களை அவங்க செய்யலாம்னு பார்ப்போம். S K G இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்களுக்கு இளகிய மனமும் சுதந்திரமான மனப்போக்கும் அதிகமாக இருக்கும். இந்த சுதந்திரமான மனப்போக்கு இருக்கிறதுனால இந்த எழுத்துக்களில் பேர் வச்சுருக்கிறவங்க பெரும்பாலும் யாருக்கிட்டையுமே கை கட்டி வேலை பார்க்க மாட்டாங்க. அதிகமான நபர்கள் சொந்த தொழில் செய்யக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு நகைச்சுவை உணர்வு அதிகமாக இருக்கிறதால எந்த ஒரு விஷயத்தை பேசினாலும் அதில் நகைச்சுவை கலந்து பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே பண கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் திடீர் அதிர்ஷ்டங்களையும் லாட்ரி மாதிரியான விஷயங்களில் அதிகமான நம்பிக்கை உள்ளவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி கடின உழைப்பாளியானவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் கடனாவோ அல்லது அடுத்தவங்க உதவி மூலமாகவோ தான் இவங்க வாழ்க்கைக்கு தேவையான பணத்தை இவங்களால் பார்க்க முடியும். இவங்களுக்கு கலை ஆர்வம் அதிகமாக இருக்கிறதால எந்த வேலையை கொடுத்தாலும் ரொம்ப நுணுக்கமாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க ஜாதகத்தில் கலைத்துறையில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு இருந்தால் சீக்கிரத்திலே அந்த துறையில் பெரிய இடத்த பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி அடுத்தவங்க ரகசியங்களை அவங்களுக்கே தெரியாமல் கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் அதிகமாக அவங்களுக்கு இருக்கிறதால சிபிஐ, சிஐடி, துப்பறிதல் மாதிரியான தொழில்களில் இருந்தாலும் உயர்ந்த இடத்த பிடிச்சிருவாங்க. இந்த எழுத்துக்கள் ஒருத்தருக்கு மனக்குழப்பத்தை அதிகமாக கொடுக்குறதால புதுசு புதுசாக எதையாவது தேடிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் அவ்வளோ சீக்கிரத்தில் திருப்தி அடைய மாட்டாங்க. பொறுப்பும் கவனமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கிறதால ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சிந்திக்கக்கூடியவங்களாகவும் திரும்ப திரும்ப செய்யக்கூடியவங்களாகவும் அவங்க இருப்பாங்க. மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் பந்த பாசங்களுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறதால இவங்களை யாராவது கொஞ்சம் மரியாதை குறைவாக பேசினாலும் பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறம் கோடி ரூபா கொடுத்தாலும் அவங்கள திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த குணம் இருக்கிறதுனாலேயே சில பேர் குடும்ப பிரச்சனை, கடன் பிரச்சனையினால தற்கொலை செஞ்சுக்கிற அளவுக்கு போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. பல பேர் தற்கொலை பண்ணிக்கலாமாங்கிற எண்ணத்தில் அடிக்கடி அந்த முயற்சிகளில் ஈடுபடக்கூடியவங்களாக இருப்பாங்க. S K G இந்த எழுத்துக்கள் வந்து நீரோடு சம்மந்தப்படக்கூடிய எழுத்துக்களுங்கிறதால இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்க யார் கூட பழகினாலும் அவங்க கூட நல்லா ஒட்டி பழகக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க கூட பழகுறவங்க கோபத்தை வெளிக்காட்டினா இவங்க அவங்கக்கிட்ட அதே கோபத்தை ரெண்டு மடங்கு வெளிக்காட்டுவாங்க. அதே மாதிரி பாசத்தை வெளிக்காட்டினா அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்களுக்கு காதல் தோல்விகள் அதிகமாக ஏற்படக்கூடியதாக இருக்கும். அவங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ரெண்டு பெண்ணையாவது காதலிச்சிருப்பாங்க. சில பேருக்கு காதல் திருமணத்தில் முடிஞ்சாலும் பல பேருக்கு காதல் தோல்வியை தான் கொடுக்கும். காதல்னால அசிங்க அவமானங்களையும் அவங்க அதிகமாக சந்திச்சிருப்பாங்க. இந்த எழுத்தில் பேர் இருக்கிறவங்க வீண் பழியினாலேயோ அல்லது இவங்களோட செயல்பாட்டுனாலேயோ பெண்கள் மூலம் பிரச்சனைகளையும் அவமானங்களையும் அதிகமாக சந்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க.
இந்த எழுத்தில் பேர் வச்சிருக்கிற பெண்களும் ஆண்கள்கிட்ட ஏமாறாமல் இருக்க மாட்டாங்க. ஆன்மீக சிந்தனையும் அடுத்தவங்களுக்கு உதவக்கூடிய இரக்க குணமும் இவங்களுக்குள்ள அதிகமாக இருக்கும். இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்க அடுத்தவங்க மனசு நோகாதபடி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்கக்கிட்ட பழகுறவங்க அதை பற்றி எல்லாம் கவலைப்பட மாட்டாங்க. அதனாலேயே வீண் வாக்குவாதங்களும் விதண்டாவாதங்களும் அடுத்தவங்க கூட இந்த எழுத்துக்கள் ஏற்படுத்தும். இந்த எழுத்தில் பேர் இருக்கிறவங்களுக்கு நோய்கள்னு பார்த்தா அதிகமாக வாயு தொல்லைகள், அதனால் மூச்சு பிடிப்பு மாதிரியான பிரச்சனைகளும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளும் அதிகமாக வரும். இவங்களுக்கு தொழிலுன்னு பார்த்தா கலைத்துறைகள், ஆராய்ச்சி துறைகள், அடுத்தவங்களால் செய்ய முடியாத கடினமான வேலைகள், ஹோட்டல் தொழில்கள், அட்வொகேட், ஆசிரியர் பணி, தயாரிப்பு நிறுவனங்கள் நடத்துறது, மரம் வெட்டுற வேலை, வீட்டு உபயோகப் பொருட்கள் தயாரிக்கிற வேலை, கொத்தனார் வேலை, சிவில் இன்ஜினியர், விவசாயம், கோழி பண்ணை மாதிரியான தொழில்கள் இவங்களுக்கு பொருத்தமானதாக இருக்கும். பொருளாதாரம் பெரிய அளவில் கிடைக்கலனாலும் இந்த எழுத்துக்களில் பேர் இருக்கிறவங்களுக்கு நாலு எட்டு எண்ணுக்காரர்கள் நல்ல வழித்துணையாகவும் வாழ்க்கை துணையாகவும் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட ஆரோக்கியத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் வெள்ளை, மஞ்சள், சிவப்பு நிறங்கள் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் துலா லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த எழுத்துக்களில் பேர் வைக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா துலா ராசிக்குரிய பலனும் இந்த எழுத்துக்குரிய பலனும் தொண்ணூறு சதவீதம் பொருந்தி வர்றதால வாழ்க்கையில் பணம், பேர், புகழை சம்பாதிக்க நினைக்கிற துலா லக்கணத்தில் பிறந்தவங்க இந்த எழுத்துக்களில் பேர் வைக்காமல் இருக்கிறது நல்லது. இந்த எழுத்துக்களை பற்றி அதிகமான தகவல்களை சொல்ல முடியும்னாலும் சுருக்கமாக சில தகவல்களை மட்டும் சொல்லியிருக்கேன். அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.